இஸ்லாமிய பெருமக்களுக்கு அவர்கள் வைத்த பெரும்பாலான கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல இந்த பகுதியிலே மரியாதைக்குரிய முகமது ஜான் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பதவி கொடுத்தோம். சிறுபான்மை மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, சிறுபான்மை மக்களுடைய குரல் மாநிலங்களவையிலே ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் முதலமைச்சர் இருந்த பொழுது எங்களுடைய கட்சியின் சார்பாக மரியாதைக்குரிய மறைந்த திரு முகமது ஜான் அவர்களுக்கு மாநிலவை உறுப்பினராக கொடுத்த அழகு பார்த்த கட்சி அண்ணா திமுக கட்சி. எங்களிடத்திலே ஜாதியும் மதமும் கிடையாது. எங்களுக்கு ஆண் ஜாதி பெண் ஜாதி இரண்டு ஜாதி தான் அண்ணா திமுக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் வாக்குக்காக இதை சொல்லவில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்ட அவதூறு பிரச்சாரத்தை எதிரணியர் பரப்பி வருகிறார்கள். தயவு செய்து அதை நம்ப வேண்டாம் என்று மட்டும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அவரவர் மதம் அவரவருக்கு புனிதமானது, அவரவர் மதம் அவரவருக்கு புனிதமானது. அதிலே ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலையிடாது. எந்த மதத்தை எந்த மதத்தை சார்ந்தவரும் இன்னொரு மதத்திற்கு அடிமை அல்ல. அதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு உணர்த்தி விட்டு சென்றிருக்கின்றார்கள். இருவரும் தலைவர்கள் வழியிலேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும், செயல்படும், செயல்படும்.